ஐந்தாவதான ஊர்த்வ முகத்தோடு சம்பந்தப்படுத்தி பார்த்தோமே, அந்த அனுகிரக கிருத்தியத்தை இங்கே நடராஜாவின் தூக்கிய திருவடி என்ற இடது பாதம் செய்கிறது. அதனால் அந்த பாதமே சதாசிவ ஸ்வரூபம்தான். அதையே ஒரு தனி சுவாமியாக குஞ்சித பாதம் என்று வைத்திருக்கிறது. சிதம்பரத்தில் நடராஜ மூர்த்தியோடு கூடவே தனியாக குஞ்சிதபாதம் என்று இடது பாதத்தையும் ஒரு தனி மூர்த்தியாக வைத்திருக்கிறது. பிரதிராத்திரியும் பள்ளியறைக்கு எழுந்தருளப் பண்ணுவது அந்த குஞ்சித பாதத்தைத்தான். ஆனபடியால் அப்படி அம்பாளுக்கு பதியாயிருக்கிற அந்த குஞ்சித பாதமே ரொம்ப வேடிக்கையாக அம்பாளாகத்தான் இருக்கிறது. எப்படி என்றால் அது இடது பாகம்தானே, சுவாமியின் இடது பாகத்தில் இருப்பதுதானே, அந்த இடது பாகம் அம்பாள்தானே. அதாவது சிவசக்திகள் என்ற அத்வைத துவைதங்கள் ஐக்கியமாகிவிட்ட பராத்பர தத்துவமாகவே குஞ்சிதபாதம் இருக்கிறது. அதனால்தான் குஞ்சிதபாதம் என்றும் இம்மில் முடிகிற ஒரு பெயர் மனுஷ்யர்கள் வைத்துக் கொள்வதாக இந்த தமிழ் தேசத்தில் ஏற்பட்டிருக்கிறது. அதோமுகம் என்ற ஆறாவது முகம் இப்படி சிவசக்தி தம்பதிகளையே காட்டுகிறது என்றாலும் குறிப்பாக அந்த அனுகிரக கிருத்தியத்திற்கே ஸ்தானம் கொடுத்து அதை செய்யும் அம்பாளுடைய முகமாகவே அதை சொல்லியிருக்கிறது. சுவாமி பஞ்சமுகத்தாலும் அம்பாள் ஆறாவது முகத்தாலும் வெளிப்பட்டு இருவரும் ஒன்று சேர்ந்தே குமாரசுவாமி ஆனதாக சொல்லியிருக்கிறது. சத்தும் சித்தும் சேர்ந்த ஆனந்தமே சுப்பிரமணியம். ஷண்முகம் ஆறுமுகம் சமாச்சாரத்துக்கு வருகிறேன். குஞ்சிதபாதம் மாதிரிதான் இங்கே முகம் என்று இம்மில் முடியும் ஒரு அவயவத்தையே சுவாமியாய் வைத்து மனுஷ பெயர் ஏற்பட்டதா என்றால் இல்லை. தனியாக அந்த பாதத்தை வைத்து பூஜிக்கிற மாதிரி சுப்பிரமணிய சுவாமியின் ஷண்முகங்களை மட்டும் வைத்து பூஜிக்கிற வழக்கம் இல்லையே. மாரியம்மனுக்குத்தான் மூஞ்சி மட்டும். ஷண்முக சமாச்சாரம் என்னவென்றால் பரமேஸ்வரனின் முகங்களில் உள்ள லலாட நேத்திரங்களில் இருந்து நெற்றிக் கண்களில் இருந்து சிவ தேஜஸ் 6 பொறிகளாக வெளிப்பட்டு அப்புறம் 6 குழந்தைகள் ஆகி அதற்கப்புறம் 6 குழந்தைகளும் ஒட்டிக்கொண்டு ஷண்முகங்களோடு துவாதச புஜங்களோடும் ஒரே சுப்பிரமணிய மூர்த்தி ஆயிற்று என்று நிறைய கேட்டிருக்கிறோம் அல்லவா? ஐந்தே முகமென்றால் 5 லலாட நேத்திரந்தான் இருக்க முடியும். ஒவ்வொன்றில் இருந்தும் ஒரு பரி என்றாலும் 5 பொறி, அப்புறம் 5 குழந்தைகள் என்றுதானே இருக்க முடியும். ஆனால் 6 பொறி 6 குழந்தைகள் ஒன்று சேர்ந்து ஆறுமுகசுவாமி என்பதால் ஐந்தோடு ஆறாவதான அந்த பராத்பர அதோமுகத்தின் பொறியும் சேர்ந்திருக்கிறது என்றுதானே ஆகிறது. அப்படித்தான் சாஸ்திரத்திலும் புராணத்திலும் சொல்லியிருக்கிறது. சிவ தேஜஸால் மட்டும் இல்லாமல் சிவசக்திகளின் தேஜஸால் மூர்த்திகரித்தவனே சுப்பிரமணியம் என்பதுதான் புராணமும் சாஸ்திரமும் சொல்வது.
பஞ்சகிருத்திய மூர்த்திகளில் ஒருவரான சதாசிவனையும் உள்ளடக்கிய அம்பாளின் தேஜஸ் ஆறாவதான அதோமுகத்தாலேயே வெளியாகி ஷண்முகனை உண்டு பண்ணினது. சச்சிதானந்தம் சத் சித் ஆனந்தம் எனப்படும் பரபிரம்மத்தின் சத்தாக இருக்கிற சிவமும் சித்தாக இருக்கிற சக்தியும் ஒன்று சேர்ந்து ஆனந்தமான சுப்பிரமணிய மூர்த்தியை உண்டு பண்ணினார்கள். அர்த்தநாரீஸ்வர மூர்த்தத்தில் பேர்பாதி சுவாமி பேர்பாதி அம்பாள் என்ற நியாயப்படி இந்த மூர்த்தியை 6 முகங்கள் உண்டு பண்ணினாலும் சுவாமியினுடையதுதான 5 முகங்களும் அம்பாளுடையதான 6வது முகம் ஒன்றே சம எடை. அம்பாள் இங்கே தன்னுடைய முக்கியமான கிருத்தியமான அனுகிரகத்தை சதாசிவன் என்ற அதிகாரி மூலம் செய்விக்கிறாள். அதுதான் நமக்கான பாயிண்ட். போகம் தரும் அனுகிரகம் மோட்சம் தரும் அனுபவத்திலேயே சேர்க்கிறதை காட்டத்தான் சதாசிவ நாமாவோடு பிரணவம் சேர்ந்தது. அந்த பிரணவமே குறுகி இம்மாகி சதாசிவம் என்று ஆயிற்று என்று பார்த்தோமல்லவா? அது காரணமாகவே தான் அதே சம்பந்தம் ரொம்ப நெருக்கமாக உள்ள சுப்பிரமணிய நாமாவோடும் பிரணவம் சேர்ந்து சுப்பிரமணியோம் என்று முடிவதாக வேதமந்திரம் இருக்கிறது. ஒரே ஒரு தரம் மாத்திரம் சதாசிவ நாமாவோடு பிரணவம் சேர்ந்து சொல்லியிருக்கிறது என்றால் சுப்பிரமணிய நாமாவையோ 3 தரம் ஒவ்வொரு தடவையும் பிரணவம் சேர்த்து சொல்லியிருக்கிறது. சத்திய பிரமாணம் கூட 3 தரம் தானே பண்ணுகிறோம். வெள்ளைக்காரர்களும் த்ரைஸ் பிளெஸ்ட் என்று தானே சொல்கிறார்கள். சுவாமி அம்பாள் இரண்டும் சேர்ந்த குழந்தை சுவாமி என்ற 3 பேருக்காகவும் சச்சித் ஆனந்தம் என்ற 3க்காகவும் 3 தரம் போல் இருக்கிறது. இப்படித்தான் சுப்பிரமணியம் என்று பேர் வந்தது. சிவசக்திகளுடைய ஆறுமுகங்கள் ஐக்கியமானதில் இருக்கிற பரம தத்துவமான உயர்தினை நியூட்டர் ஜெண்டரை காட்டவே ஷண்முக ஆறுமுகப் பெயர்களும் இம் போட்டுக்கொண்டு முடிவதாக வைத்திருக்கிறார்கள். ஆறுமுகம் ஆனபொருள் நீ அருளல் வேண்டும் என்கிற போது அருணகிரிநாதர் அருளலாகிய அனுகிரகத்தை சொல்லும்போது இந்த உயர்தினை தத்துவ நியூட்டரை உறுதிப்படுத்தியிருக்கிறார் என்று தோன்றுகிறது. சத்தியம் சிவம் சுந்தரம். ஆனால் சுப்பிரமணிய நாமாக்களுக்கும் பேரண்ட் என்ற பெருமை சதாசிவம் என்பதற்குத்தான். துவைத லோகத்துக்கு அப்பாற்பட்ட பரம தத்துவமாக மட்டும் அது இருந்துவிட்டால் அஞ்ஞானிகளான நமக்கு அதனால் என்ன பிரயோஜனம்? நமக்கும் பரம பிரயோஜனமாக அந்த அத்வைத ஆத்மஸ்வரூபமே அன்பு உருவமாகவும் இருக்கிறது. அன்பு நிஜமானதாக இருந்தால் அந்த அன்பில் நம் ஹிருதயம் உருகி, நாம் என்கிற அஞ்ஞான ஜீவ பாவம் உருகி, நமக்கு பெருசான ஒரு சாதனையாக தெரியாமலே, ஞானம் கீணம் பிரம்ம வித்யை அத்வைதம் என்றெல்லாம் தெரியாமலே அந்த அன்பு சுவாமியுடன் ஒன்றாகி விடுவோம். அந்த அன்பே சிவம். பெருசாக தெரியாததால் தெரிய வேண்டிய அவசியமும் இல்லாததால் அதற்கு மகா அடைமொழி இல்லை. பெரிய காரியமாக இத்தனை லோகத்தையும் மாயையில் ஆட்டிக் கொண்டிருப்பவன் மகா போட்டுக்கொண்டு மகேஸ்வரனாக இருந்தாலும் அனுகிரகத்தில் அன்பால் நம்மை தன்னில் கரைத்துக் கொண்டு சிவமாக இருக்கிறவன் மகா போட்டுக் கொள்ளவில்லை. ஆனாலும் அவனுக்கு உள்ளே நாம் கரைந்தது கரைந்ததுதான். அதுதான் சதா காலத்துக்குமான சத்திய நிலை என்பதால் அவனுக்கு சதா போட்டு சதாசிவ என்கிறோம். மற்ற சுவாமி பெயர்கள் எதுவும் இப்படி எளிசாயிருக்கிற அன்பாலே என்றுமுள்ள சத்திய சாட்சாத்காரம் கிடைப்பதாக சொல்லாததாலேயே அவை எதற்கும் சதா போடவில்லை. அவற்றின் பெருமையை வைத்து சிலதுக்கு சிலவற்றுக்கு மகா போடுகிறோம். நம்மில் நாமாக கனிந்து தன்னில் தானாக நம்மை கரைத்துக் கொள்கிற ரொம்பவும் கிட்டின உறவுக்காரனுக்கு அந்த மகா தேவையில்லை. அவனுடைய யுனிக் உறவால் உறவும் போய் என்றைக்கும் ஒன்றாக செய்து கொள்வதால் யுனிக் அடைமொழியாக சதா. அது அன்பு ஆனாலும் அன்பு என்றோ பிரேமை பிரியம் என்றோ பெயர் வைப்பதாக காணோம். அன்பேதான் சிவமாச்சே, அதனால் சதாசிவம் என்றே வைக்கிறோம். அன்பிலே உண்டாவது ஆனந்தம். ஆனந்தம் என்றும் தனியாக பெயர் வைக்காமல் அவனோடு சேர்ந்தே சிவானந்தம் என்று வைக்கிற வழக்கம் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது. தற்காலத்தில் ஆனந்த் நடனமாடினாலும் இதுதான் வழி வழியாய் வந்த வழக்கு. இதுவும் ரொம்ப ரொம்ப உயர்தினை நியூட்டர். இன்னொன்று, சிவமான அந்த அன்புதான் அழகும். அதனால் சுந்தரம் என்றும் பேர் வைக்கிறோம். எதனாலோ சிவசுந்தரம் என்று காணோம். சிவ என்கிறதே சுந்தரமாயிருக்க சிவசுந்தரம் என்பானேன் என்று இருக்கலாம். சிவசாமியமான குஞ்சிதபாதத்தை வைத்து சிவபாத சுந்தரம் என்று பேர் வைப்பதை பார்க்கிறோம். அவனை அம்பாளோடு சேர்த்து மீனாட்சி சுந்தரம் என்று, அப்படி கல்யாணம் பண்ணிக்கொள்ள வந்த மாப்பிள்ளையாக கல்யாண சுந்தரம் என்று, மாப்பிள்ளை பெரிய அலங்காரமாக சூட்டிக்கொண்ட சந்திரனை வைத்து சோமசுந்தரம் என்று இப்படியெல்லாம் பெயர் வைக்கிறோம். ராமன் பூராத புகாத இடமில்லையாதலால் ராமசுந்தரம் என்றும். கிருஷ்ண பரமாத்மா மட்டும் விட்டு வைப்பானா? அவன் பேராக மோகன சுந்தரம். நம்முடைய மாயத்தை போக்கடிக்கிற மோகம் அது. அதாவது ஞானத்துக்கே மோகம் என்று இங்கே பெயர். ஞானசுந்தரம் என்று கூட பெயர் இருக்கிறது. மறந்துவிட்டேனே, சிவம் சண்முகம் சம்பந்தம் பார்த்ததற்கு ஏற்க சண்முக சுந்தரம் அதுவும் இருக்கிறது. ஸ்திரீகளிலும் கூட சௌந்தரம் என்று பெயர் இருக்கிறது. அன்புதான் அழகு என்பதால் இத்தனைக்கும் அடிப்படை அன்பே சிவம்தான். அதனால்தான் அந்த பரமாத்மாவின் பெயராக தமிழ் அன்பு, சம்ஸ்கிருத சுந்தரம் இரண்டையும் சேர்த்து அழகு சுந்தரம் என்றே கூட பேர் வைக்கிறோம்.
ஏதோ சமீப காலத்தில்தான் பிரம்ம சமாஜிகள் சத்தியம் சிவம் சுந்தரம் என்று சத் சித் ஆனந்தம் மாதிரியே பரம தத்துவத்தை சொல்லும் ஒரு ஃப்ரேஸை, சொற்றொடரை கொடுத்திருக்கிறார்கள் என்று இல்லை. இந்த தமிழ் தேசத்து மரபில் மற்ற எந்த பெயருக்கும் இல்லாத சிறப்பான சப்த ரூபத்தில் சத்தியத்தையும் சிவத்தையும் சேர்த்து சதாசிவம் என்றும் அந்த சிவமான அன்பின் அழகை சுந்தரம் என்றும் பெயர்களாக வைப்பதிலேயே அந்த கான்செப்ட் நம்மிடையிலேயே நமக்கே தெரியாமல் தன்னியற்கையாக நெடுங்காலமாகவே இருந்திருக்கிறது என்று தெரிகிறது. சத்தியமும் சுந்தரமுமான அந்த சிவம், சிவமான அன்பு லோகம் பூராவும் தழைக்கணும். அதற்கு அனுகிரகத்துக்கு என்றே ஏற்பட்ட மூர்த்தியான சதாசிவமூர்த்தி அனுகிரகிக்கணும்.